மும்பையில் பிரம்மாண்டமான ஒரு ஹோட்டலுக்கு தங்குவதற்காக ஒருவர் எளிமையான உடையில வர்றார். சாதாரண வேட்டி கட்டிக்கிட்டு சட்டையை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி வந்து நிற்கிறார். ரிசப்ஷனில் பார்த்துட்டு உள்ள தம்பி ரூம் இருக்குதான்னு கேட்டார். அவன் சிரிக்கிறான். சார், உங்களுக்கு உங்களை மாதிரி ஆளுங்க தங்கிறதுக்கு உரிய ஹோட்டல் இல்லை சார், இது பெரிய பெரிய பணக்காரங்க வர இடம். உடனே அவர் கேட்டார், எத்தனை ரூம் இருக்குதுன்னு கேட்டார். அவன் கேட்டான், என்ன வாங்க போறியான்னா. சார் உடனே வெளியே வந்தார், கார் எடுத்துக்கிட்டாரு, இந்த ஹோட்டலுடைய ஓனர் வீட்டுக்கு போயிட்டார் இரவே. அவரும் அவரை பார்த்துட்டு அதிர்ந்து போய், ஐயா வாங்க வாங்க வாங்கன்னு உள்ளே உட்கார வச்சு சோபாவில் என்ன விஷயம்னார். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இந்த செக்கு எவ்வளவு அமௌண்ட் எழுதணுமோ எழுதிக்கோ, இப்போ ஹோட்டலை என் பேருக்கு மாற்றி கொடுக்கணும், என் கூட வா அப்படின்னு சொல்லி அப்படியே ஹோட்டலுக்கு ஆக்ஷன் வந்தார். அந்த மேனேஜர்கிட்ட அந்த சாவி கொத்தை வாங்கி கொடுத்துட்டாரு. அப்பா இனி ஹோட்டல் அவருது. ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அவன் மிரண்டு போனான். அப்போ அவர் சொன்னார், சாவியை கொடுத்த போது, வேணாம்பா, இந்த ஹோட்டலை வாங்க வச்சதே நீ தான், வாங்கவா போறியான்னு கேட்ட பத்தியா, அந்த ஒரு வார்த்தை தான் இந்த ஹோட்டலே என்னை வாங்க வச்சது, இந்த சாவியை நீயே வச்சுக்கோ, நீயே மேனேஜரை கண்டினியூ பண்ணுன்னு சொன்னவர் வள்ளல் அழகப்ப செட்டியார் என்பது வரலாறு.